ஐயோ, அவங்க தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐயா இங்கே தான் இருக்காங்க. ஒரு மாதிரி அப்படியே பக்கு பக்கு. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பெரிய மினி சிலை, சின்னது. பாருங்க, தெரியுதுங்களா? நான் எதுவுமே பண்ணல. மொத்தம் எத்தனை இலை இருக்குது பாருங்க. பாருங்க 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 பாருங்க. ஒரு இலை மட்டும் வர மாட்டேது காய்ஸ். எப்பா, அது மேலே யார் இருந்து என்னன்னு தெரியல, கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பா காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சையம்மன் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா 7 மினி சொல்லுவாங்க. அதாவது மினிக்கெல்லாம் அம்மா தான் பச்சையம்மன் சொல்லுவாங்க. 7 இருக்கும் அது. ஸோ அதுக்கான சிலையும் இங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பச்சையம்மனுடைய உருவமும் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்துட்டா இப்போ நைட்டு 12 மணிக்கு வந்திருக்கோம். அம்மாவுக்கு போயிட்டு இப்போ நம்ம ஒரு தரிசனம் பண்ணுவோம். இந்த நேரத்தில் அம்மாவுக்கு நம்ம தரிசனம் பண்ணும்போது அவங்க நமக்கு காட்சி அளிக்கிறாங்களா செக் பண்ணி பார்ப்போம். அட்லீஸ்ட் அந்த அம்மாவை சுற்றி சில மர்மங்கள்லாம் இருக்கும் பார்த்துட்டிங்களா, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெம்படுதா பார்ப்போம். சுற்றியும் பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கம் காடு தான் பாருங்கள். அந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்துட்டா ஆறு, அந்த பனை மரம் தாண்டோன்னே ஆறு, இந்த பக்கம், இந்த பக்கம் கோயில் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க இப்போ நான் போய் காட்டுற இந்த இடத்துல பாருங்கள். இங்கே பாருங்கள் guys, இதெல்லாம் நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். வந்துட்டேன்னா பாருங்கள், கரெக்டாக மணி 12 மணி ஆகுது. ஸோ இது ஒரு தனி காட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் பச்சையம்மன். நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஸோ வாங்க நம்ம அம்மாவுக்கு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு பூஜை மட்டும் பண்ணி பார்ப்போம். அதான் நடக்குதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். வாங்க இப்போ போகலாம். வத்தி, வெத்தலை பாக்கு, கற்பூரம், லெமனு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம பச்சையம்மன் வந்து இப்போ வேட்டைக்கு போகிற நேரம். ஸோ வாங்க போயிட்டு நம்ம பச்சையம்மனுக்கு படைச்சி வச்சுட்டு வருவோம். ஸோ வாங்க இப்போ போகலாம்.
காய்ஸ் பார்த்துருப்பீங்க, என்னமோ திடீர்னு வருது. ஐயோ எப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாய் அப்படியே கட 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 கடன்னு வந்துருச்சு. படைக்கும் போதே பக்கு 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 பக்குன்னு இது இந்த அம்மாவோட இதுவாக கூட இருக்கலாம். உள்ளே பார்த்துட்டிங்கன்னா அந்த முனீஸ்வரன் அந்த சிலைலாம் நிறைய இருக்குது, மினிசாமி இருக்குது. நேராக படைச்சி முடிச்சு வரும்போது பார்த்தோன்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வருது. கை கால்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. சவுண்டு வர அங்கேருந்து வரைய வருது. படைச்சதுக்கே எப்படி இன்னும் வாங்க இந்த எலுமிச்சை குத்திட்டு வரலாம் வாங்க. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம வந்து லெமன் வச்சுருக்கோம். ஸோ லெமன் வந்து நம்ம பச்சையம்மனுக்கு வந்து குத்தலாம் வாங்கப்போ, அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சாமிக்கு நம்ம படைச்சி முடிச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான காணிக்கை நம்ம கொடுத்துடணும். அப்போ தான் அந்த சாமி வந்து சாந்தமடையும். ஸோ வாங்க பாருங்கள், மேலே இருக்குங்களா? குத்திட்டோம், தெரியுதுங்களா? ஐயோ பாருங்க, நம்ம அது வச்சு முடித்த உடனே பார்த்துட்டிங்கன்னா அது சொருன்னு அடுத்த செகண்ட்லேயே பார்த்தா கரெக்டாக நாய் வந்து குலைக்குது. இது என்னன்னே தெரியல. இது இங்கே பாருங்கள், இந்த சாமி கூட காவல் தெய்வம் நாய் தான் போல். இந்த நாய் எப்படி தான் வந்துச்சுன்னே தெரில. பார்த்துருப்பீங்க, திக்கு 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 திக்குன்னு தவிர குலைக்கிறது தெரியல. இதுக்கு தான் வந்து குலைக்கிறதே தெரில.
சாமிகிட்ட தான் கேட்டுப்போம். அம்மா, நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சும்மா ஒரு வீடியோக்கோசரம் தான் வந்தோம், பார்க்க முடியுமா நினச்சி தான் வந்தோம். ஆனால் இது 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 இப்படி குத்துன அடுத்த செகண்ட் இப்படி திரும்பி பார்க்கும்போது நாய் திக்கு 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 திக்குன்னு கடவுளே. ஆனால் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சாமி மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய சாமி இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ஒன்று ஒன்றா இடத்துல போயிட்டு பார்க்கலாம். இது கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்துட்டா உள்ளே அந்த 7 மினி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீரனார் சாமி எல்லாமே இருக்குது, காட்டு கோயிலாக இருக்குது. ஸோ அந்த தேவதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நைட் விஷன் கேமரா ஒன்று இருக்குது. ஸோ அந்த கேமராவை இங்கே வந்து பொருத்திட்டு போவோம். ஏன்னா இப்போ நம்ம நாய் தான் பார்த்துருந்தோம், மேபி அந்த கேமராவில் வந்து ஏதாவது கூட மாற்ற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கேமரா செக் பண்ணி வச்சுட்டு போவாங்க. அந்த நாய் குலைச்சதுல எனக்கு உயிரே போயிடுச்சு. அது நாய் இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது அம்மா தான் நினைக்கிறேன். ஏன்னா இது எடுத்து இப்படி வச்ச அடுத்த செகண்டே வந்து அந்த மரத்துட்டு நின்று அந்த குலைச்சது பாருங்கள். அப்பா ஐயோ, அந்த தெய்வத்தையே பார்த்த மாதிரி தெரிஞ்சுது. நல்ல வேளை குலைச்சிட்டு போயிடுச்சு. எதாக இருந்தாலும் சாமிக்கே இருக்கட்டும். ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த நைட் விஷன் கேமராவை அங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த காட்டு தெய்வமான சாமி சிலை எல்லாமே உள்ளே இருக்குது. ஸோ அங்கே போய் பார்ப்போம், வாங்க போவோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க நம்ம அந்த பக்கம் போய் செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா இப்போது நமக்கு மோஸ்ட்லாக பார்த்துட்டிங்கன்னா தெரியிற இடம் பார்த்துட்டிங்கன்னா கேமராஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதமான இந்த சாமி நல்ல சக்தியாகட்டும் தீய சக்தியாகட்டும் கேமராஸ்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நைட் விஷன் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டோம்னா அந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அந்த சாமிக்கான அத்தனை சிலைகளும் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா போய் செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இங்கே படைச்சிட்டு நம்ம அங்கேயும் போய் படைக்கணும், அப்போ தான் அது வந்து கரெக்டாகும். ஸோ வாங்க இப்போ அங்கே போகலாம். பாருங்கள், நம்ம கேமரா நம்ம அங்கே தான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இங்கே வந்துட்டோம்னா இந்த சாமிக்கான என்ட்ரன்ஸ் காவல் தெய்வம்லாம் இருக்குது பாருங்கள். காவல் தெய்வம் எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ உள்ளே போனால் அந்த மினின்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஐயா இங்கே தான் இருப்பார், தெரியுதுங்களா? ஏற்கனவே அந்த நாய் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இவர் தான் ஐயா. இதுதான் ஒரு முக்கியமான இடம், இதுதான் பார்த்துங்க. இதுதான் இங்கேருந்து தான் ஐயா காவல் தெய்வம் இங்கேருந்து அங்கே போவார் பாருங்கள். இவர் தான் முனீஸ்வரன். அவங்க கீழே இருக்க சிலையெல்லாம் பாருங்கள். ஸோ ஐயா தான் இங்கே நம்ம இங்கேருந்து கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இது. உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் பார்த்துட்டா அந்த நாய் குலைக்கிற சவுண்ட் எல்லாமே அப்படியே அங்கே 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 தெரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு இது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அம்மா அங்கே கும்பிட்டோம் பார்த்தீங்களா, அவங்க தான் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐயா இங்கே தான் இருக்காங்க. ஒரு மாதிரி அப்படியே பக்கு பக்கு பாருங்கள், பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி அலற சவுண்டு அது. அது என்ன பறவை என்னன்னு தெரில. வேணா இங்கே வந்து நம்ம ஐயா கிட்டே பேசும்போது மட்டும் அந்த சவுண்டு ரொம்ப பலமாக வருது. அப்படியே ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல அப்படியே பாருங்கள், அங்கே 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 நாய்க்குள்ளே சவுண்டு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக என்னென்னமோ அப்படியே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டுருக்கு. உங்களுக்கே அந்த விஷயம் தெரியும் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயாவோட ஒரு செய்கை தான் இது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கேயும் பாருங்க guys.
பாருங்க, இதுதான் அந்த சிலை. ஐயாவோட சிலை பாருங்க. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பெரிய மினி சிலை, சின்னது, அதுக்கு சின்னது, 2 3 4 5 6 7 8 சிலை இருக்குது. ஆக்சுவலாக 7 தான் சொன்னாங்க என்கிட்ட விசாரிக்கும் போது, ஆனால் 8 இருக்குது. 8மே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த சிலை. இவங்க தான் பார்த்தீங்கன்னா 7 மினிஸ். பார்த்தீங்களா? உங்களுக்கு கேட்டுருக்குன்னு நினச்சோம். சைனன்னு சொல்லுவாங்க, அதாவது பள்ளி சொல்லுவாங்க. அந்த சவுண்டு கொடுத்து பார்த்தீங்களா? பாருங்க, இத்தனை இலை இங்கே இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு இலை மட்டும் பாருங்கள், பாருங்கள், தெரியுதுங்களா? நாங்கள் எதுவுமே பண்ணல. மொத்தம் எத்தனை இலை இருக்குது பாருங்கள். பாருங்க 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 பாருங்க, ஒரு இலை மட்டும் கரெக்டாக மரத்துலேருந்து கீழே விழுந்து நவுந்துட்டு போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இது தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இந்த ஒரே ஒரு இலை மட்டும் கரெக்டாக கீழே வந்து போயிட்டுருக்கு சாமி பற்றி சொல்லும் போது. அதாவது நான் முன்னாடி இங்கே வர்றதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா சாமி மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நம்பாமல் இருக்க முடியல. திடீர்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு இலை மட்டும் கீழே வந்து அப்படியே அது மட்டும் போகுது. அங்கே நின்று பார்த்தோம்னா திரும்பி சாமி பச்சையம்மன் கும்பிட்டு திரும்பி பார்த்தா திடீர்னு நாய் எக்தாப்புல வந்து குலைக்குது. காட்டுக்கு சாமியை காட்டும் போது அப்படியே சுற்றி அந்த ஒரு மாதிரி இந்த ஆந்த கத்துறமா ஒரு சவுண்டு. இங்கே உள்ளே வந்தோம்னா டேரெக்டாக மரத்துலேருந்து ஒரு இலை விழுந்து அப்படியே அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு இத்தனை இருக்குது பாருங்கள், ஒரு இலை கூட அசையலை இங்கே. ஆனால் இந்த ஒரே ஒரு இலை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த ஒரே ஒரு இலை மட்டும் ஃபுல்லாக நவுந்துட்டே போயிட்டே இருக்குது. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாருங்கள், ஏதாவது இலை இருக்கா? எவ்வளோ இலை இருக்கு பாருங்க கீழே. ஆனால் இது ஒன்று மட்டும் கரெக்டாக அப்படியே நவுந்துட்டே போகுது. அதாவது ஒரு 7 வகையான மினிகள் சொல்லி பார்த்துட்டீங்கல்ல. வாங்க நம்ம ஒன்று ஒருத்தர் சாமிகிட்டையும் போய் நம்ம கும்பிடுவோம். ஏதாவது ஒரு நமக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் சாமி கொடுக்குறாங்கன்னா ஏதாவது ஒரு சிம்டம் காட்டுவார். ஏன்னா கடவுள் வந்து நேரில் வந்து நிற்க மாட்டார், பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் சிம்டம்ஸ் காட்டுவார். அந்த ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு தான் நம்ம சாமி இருக்கா இல்லையா சொல்லி நம்ம செக் பண்ணிக்க முடியும். நமக்கு தரிசனம் கொடுக்குறா இல்லையா செக் பண்ண முடியும். ஸோ வாங்க ஒரு கும்பிடுவாங்க.
ஃபஸ்ட்டு இவர் தான். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய சிலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பெரிய சாமி தான் இருக்கிறதுலே சின்ன சாமி. அதாவது வயசில் இத்தனை சிலை வந்து அண்ணன் தம்பிங்க தான் எல்லாமே. ஆனால் இருக்கிறதுல இவர் மட்டும்தான் சின்னவர். ஆனால் சின்னவர் தான் பார்த்துட்டிங்கன்னா பெரிய ஆள் பார்த்தீங்களா? 7 மீனுக்கும் இலைய மீனுவாங்க. மொத்தம் 7, அதில் இலைய மீன் வந்து சின்னது 8, அதாவது இது ஒன்று. பாருங்க, அப்போ இவர் மட்டும் எப்படி இவ்வளோ பெருசாக இருக்காருன்னா, மற்றவங்க எல்லாம் சாப்பிட்றதுலேருந்து ஒரு ஒரு கை எடுத்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு தான் இவர் இவ்வளோ பெருசாக வந்திருக்காரு. இவர் ஒரு மிகப்பெரிய காவல் தெய்வம். அதாவது பச்சை அம்மனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காவல் தெய்வம் இவர். வாங்க கும்பலாங்க. கேட்டுருக்கு நினைக்கிறேன் சவுண்டு பார்த்தீங்களா? அதுதான் அந்த அந்த ஒரு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த சவுண்டு தான் கடவுள் இருக்காரா என்ற சிம்டம்ஸ் சொல்கிறாரு பாருங்க. கரெக்டாக சொன்னதில் கொடுக்க நான் தான் சொல்ல சொல்கிறாரு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக என்னென்னா கொஞ்சம் தள்ளி நான் அந்த பக்கம் போனேன். போன உடனே ஒரு சவுண்டு, ஒரு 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 மாதிரி ஒரு ஒரு சவுண்டு உங்களுக்கு எப்படி உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தெரில. காதுக்குள்ளே தனியாக கேட்டுகிட்டே இருக்குது. அது உங்களுக்கு கேட்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே போனால் என்னால் உணர முடியுது. அந்த எண்டு தெரியும் பாருங்கள், அந்த எண்டு, அந்த மூலையில் இருக்க எண்டு, அந்த எண்டில் தான் அந்த சவுண்டு வந்தது. அந்த காதில் அப்படியே இன்னும் எனக்கு கேட்குது. வாங்க, அதாவது இந்த சாமி சிலைக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா மேலே ஏறுறதுக்கான வச்சுருக்காங்க. ஸோ வாங்க மேலே ஏறி போய் ஏதாவது இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிட்டுலாம். ஸோ வாங்க இப்போ போயிட்டு அந்த உச்சியிலிருந்து பார்த்து சுற்றி வீடியோ எடுப்போம். அந்த வீடியோ ஏதாவது மாட்டுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேமராவில் பார்ப்போம். நம்ம இவனை வச்சுருக்கோம். இப்போ இவன் இந்த கேமரா வச்சுட்டு மேலே ஏறுவோம். அதாவது இந்த மினி சிலையில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மேலே ஏறி போய் பார்க்கலாம். அப்போ இந்த வீடியோ எடுத்தால் ஏதாவது வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். வாங்க இப்போ போகலாம்.
காய்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம சாமியோட மேல் பக்கத்தில் இருக்கோம். இப்போ இந்த கேமராவில் ஒன்று காட்டுறேன் பாருங்க. காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், என்னால் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலேருந்து ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அது இந்த கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆனால் உங்களுக்கு அதில் தெரியுமான்னு தெரில. நினச்சேன் காய்ஸ், அந்த மரத்துலேருந்து இலை விழுந்தது நினச்சேன். சரி, மரத்தில் தான் ஏதோ ஒன்று உட்காந்துருக்குது, என்னன்னு தெரில. நமக்கு பயப்பட தேவையில்ல. ஏன்னா வரும்போது பார்த்துட்டா நம்ம பச்சையம்மன் சாமி வந்து கும்பிட்டோம். அதனால் பார்த்துட்டிங்கன்னா இப்போ இதுலேருந்து வர்றது வராது. ஆனால் நம்ம வந்து உஷாராக இருக்கலாம். ஆனால் லைட்டு பாருங்கள், அது விட்டு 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 ஆஃப் ஆகுது. இதுதான் இங்கே இருக்க தேவையில்ல, கீழே போகிறது பெஸ்ட்டு. காய்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம உச்சியில் இருக்கோம். அந்த மரத்துலேருந்து ஒரு இலை இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலேருந்து யாரோ கத்துற மாதிரி ஒரு அலற சவுண்டு கேட்குது. சாரி, இங்கே பாருங்களேன், இருந்து பார்த்தா தெரியும். நம்ம கேமரா அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சவுண்டு வந்து ஒரு மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த இடத்துல நம்ம இங்கே இருக்கிறது வந்து சேஃப்டின்னு நினைக்கிறேன். டக்குன்னு கீழே இறங்கி போகிறது தான் பெஸ்ட்டு. வாங்க காய்ஸ், பார்த்துருப்பீங்க நம்ம மேலே போயிட்டு வந்தோம். போன இடத்துல பார்த்துட்டுனா இந்த மரத்தில் இலை வச்சு காட்டினோம் பார்த்தீங்களா? அத்தனை இலை, ஒரே ஒரு இலை மட்டும் வந்து பார்த்தீங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்க அந்த மரத்து மேலேருந்து ஒரு அலற சவுண்டு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்டுது. அது இந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆச்சா இல்லை கூட எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்கிறேன், ஆனால் மேலே போன அனுபவம் ஐயோ அல்லு இல்லைங்க, ஒரு மாதிரி அந்த ஃபீல் எப்படி சொல்கிறேன்னு தெரில. எல்லாம் பார்த்துட்டோம். பக்கத்தில் தான் ஆறு இருக்குது. அதாவது இங்கேருந்து போகக்கூடிய அந்த பேயெல்லாம் பார்த்துட்டுனா அந்த ஆற்றுல தண்ணியோட அடிச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல போய் பார்த்துட்டு வருவோம். கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா பக்கு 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 பக்குன்னு இருக்குது. யாருமே பக்கத்தில் வரல, தனியெல்லாம் நம்ம வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் தான் கூட இருப்பா போல். லாஸ்ட்டாக அதில் கும்பிட்டு மட்டும் வந்துடுவோம். அந்த சவுண்டு உங்களால் கேட்குதான்னு தெரில. நான் அந்த கேமரா எடுத்து போய் செக் பண்ணி பார்க்குறேன்.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? காய்ஸ், கால் வர வர மாட்டேது காய்ஸ். எப்பா, அது மேலே யார் இருந்து என்னன்னு தெரியல, கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பா, கால் கால் வந்து பார்த்துட்டிங்கன்னா வரமாட்டேங்குது. மேலேருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஒரு மாதிரி வலிக்குது. எப்பா காய்ஸ், ஐயோ அம்மா, கால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி போக முடியல. சொல்ல போனால் இறங்கி அதை தாண்டி போனாலே போதும், கால் வந்து அந்த உள்ள அந்த தசைலாம் பிடிச்சி இழுக்குது. என்னன்னே தெரியல. இந்த மாதிரிலாம் வருமானு எதிர்பார்க்கல. தெரியாமல் மேலே ஏறிட்டோம் போல வேற. அதனால தான் சாமியோட தண்டனை கொடுக்குறா போலையா யாருன்னா சொல்லிட்டு அதுவா என்னன்னு தெரியல. ஆனால் நடந்து போனாலே அந்த கால் ஒரு மாதிரி இழுக்குது வேற. போதும் வாங்க, இப்படியே வெளியே போயிட்டு நம்ம பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்று பக்கத்தில் அந்த கங்காண்ட ஒரு சாமியெல்லாம் இருக்குது. அங்கே போய் கும்பிட்டு வருவோம். போதும்னு நினைக்கிறேன். எஃபெக்ட் ரொம்ப பயங்கரமாக இருக்கு காய்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா சாமி வந்து கும்பிட்டுட்டோம் இங்கே. இது சாமி கோயிலுக்குள்ளே பார்த்துட்டுனா எந்த ஒரு கெட்ட ஆத்மாவும் வராது. இது வரைக்கும் நம்ம சிம்டம்ஸ் கொடுத்தது எல்லாமே சாமி தான். ஆனால் நம்ம சாமி விட்டு வெளியே போனால் ஆத்தங்கரை அங்கே இருக்குது, ஆறு இருக்குது. அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா தீய சக்தியோட ஆக்கிரமிப்பு மேபி பக்கத்தில் சுற்றிட்டு இருக்கலாம். இந்த 12 இந்த கிட்டத்தட்ட 12:30க்கு வந்தோம். இப்போது ஆஃப் அன் ஹவர் 1 மணி, இப்போ 1:30 ஆகுது. இந்த 1:30யில் வந்து வெளியில் போனால் ஏதாவது ஒன்று நமக்கு வந்து கிடைக்கும் தான் நினைக்கிறேன். அதுக்கான சிம்டம்ஸ் தான் கிடைக்காது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த ஐயாவோட சிலையில் மேலே ஏறி பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியல. ஃபுல்லாகவே ஒரு மாதிரி வலிக்குது. அது என்னன்னே தெரியல. அது ஏறுறது தப்புன்னு நினைக்கிறேன். ஆனால் தெரியாமல் நம்ம ஒரு ஆர்வத்தில் ஏறிட்டோம். ஆனால் ஏறதுலேருந்தே கால் வரையா உண்மையிலே வலிக்குதுங்க காய்ஸ். வாங்க இங்கேருந்து நம்ம வெளியே போகலாம். வெளியே போய்ட்டு ஆத்தங்கரை போய் செக் பண்ணிட்டு வருவோம். பாருங்க காய்ஸ், 7 மணி தாண்டிட்டோம். வாங்க, தெரியுதுங்களா? பாருங்கள், ஒரு பெரிய புளியா மரம் தெரியும் உங்களுக்கு. கேமரா வர ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெக் வரையும் ஆகுது. இங்கே பாருங்க, ஒரு பெரிய புளியா மரம் என்ட்ரன்ஸு தெரியுதுங்களா? காட்டு கோயில் இது.
ஒரு கரெக்டாக மணி இப்போ ஒரு 1:30 2 மணி கூட பக்கத்தில் இருக்கலாம். யாருமே இல்லை பாருங்க, நல்லா தெரியும். அப்புறம் எங்கே பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, நந்தி சிலை, நந்தி சிலை பக்கத்தில் சிவன் சாமி பாருங்க. ஹர ஹர மகாதேவ். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? சிவன் சாமி பார்த்துருப்பீங்க. சிவன் சாமி இருக்கு பாருங்க பின்னாடி. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா ஆறு தான். ஆறு டேரெக்டாக ஆறு இது. அதாவது இங்கேருந்து வந்து அந்த முனியெல்லாம் பேயெல்லாம் ஓட்டிட்டு அந்த ஆற்றுல தான் போய் விடுவாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் சிலை வந்து ஐயாவோட சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஐயா சிலை தெரியுதா இல்லையா தெரியல. அந்த பள்ளத்தில் ஒரு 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 சின்னதாக ஒரு கைஸ் கைஸ் அங்கே பாருங்க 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 அங்கே பாருங்க அங்கே பாருங்க பாருங்க பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே பாருங்க அங்கே பாருங்க பாருங்க அங்கே பாருங்க பாருங்க அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? சவுண்ட் வருதுங்களா? தெரியுதுங்களா? வருதுங்களா? சவுண்ட் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆற்றை சுற்றி ஃபுல்லாக நாய் தான் இருக்குது. அது ஐயோ காய்ஸ், அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க. ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியல. வர கை கால்லாம் வர என்னமோ தலையிலேருந்து ஜிவ்வுன்னு வர ஏறுது. சுற்றியும் அந்த ஆற்றுல பாருங்க. நம்ம வந்து வர்றதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை, வந்த உடனே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே எல்லா சைடுலேயும் வருது. அப்பாடா நெஞ்செல்லாம் கட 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 கடன்னுது. ஆனால் எது என்னவோங்க, இதுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடி எதுவுமே நான் நம்பவே கிடையாது. சாமியாக இருக்குமா நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது எல்லாமே இருக்குது, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியல. அப்படியே நெஞ்செல்லாம் பக்க பக்கன்னு இருக்குது. இங்கே பாருங்க, வந்துட்டிங்கன்னா முக்கியமான அந்த ஆத்தங்கரை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்த இடத்துல பாருங்க, மரம், மரத்துக்கு கீழே வந்து இந்த கோயில். பிள்ளையாரப்பா கோயில். பிள்ளையாரப்பனே நீங்கள் தான் துணையாக இருக்கணும். மரத்துக்கு கீழே பிள்ளையாரப்பன் கோயில். அதை தாண்டி அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா ஆறு காய்ஸ் பாருங்க, ஆறு இது தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, அங்கே லைட்டாக ஒன்று மினுக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? மினுக்கு மாதிரி இடம். அங்கே பாருங்க, பாருங்க, பாருங்க. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? இந்த பக்கம் யாருமே கிடையாது. ஆனால் பின்னாடி தான் யாரோ வர மாதிரி தெரியுறாங்க. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? போயிட்டு நம்ம 7 muni அதுவும் பார்த்துட்டு வந்துட்டோம். முன்னாடி வந்து நம்ம ஒரு கேமரா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? பச்சையம்மனுக்கு முன்னாடி வந்து ஒரு கேமரா வச்சுருந்தோம். அந்த கேமராவில் பார்த்துட்டிங்கன்னா நைட் விஷன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஏதாவது நமக்கு தெய்வத்தோட போகிறது வர்றது தெரியுதா, இல்லை கெட்ட சக்தியோட போகிறது தெரியுதா செக் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம். ஸோ அங்கே அதை போய் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் போன இடம் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ நம்ம பார்ப்பீங்க, இது உள்ளே இருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ ஐயாவோட சிலையை காட்டிட்டோம். அப்போ தான் நமக்கு ஒரு இந்த சிலையை காட்டும் போது தான் ஒரு பயங்கரமான சவுண்டு வந்தது. இருக்காது பாருங்கள் காவல் தெய்வம். அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா அந்த கேமரா தெரியுதுங்களாங்க? ஒரு பச்சை மண்ணோட கேமரா வச்சுருங்க பாருங்கள். அந்த கேமராவில் தான் மேபி ஏதாவது ஒன்று மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம சிம்டம்ஸ் மட்டும் தான் கிடச்சிருந்தது. ஆனால் இந்த கேமராவில் வந்து மேபி ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, லைட் ஆஃப் அமுஞ்சி ஆஃப் ஆகுது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது காய்ஸ். அப்படியே நம்ம காக்கும் போது அப்படியே அமுஞ்சி ஆஃப் ஆச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சுது. இது மேலே ஒரு லைட் வச்சுருங்க பாருங்க. அந்த லைட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆஃபாக எரியுது பாருங்க. இந்த லைட்டு தான் ஆஃபாக எரியுது. சொன்னோன்னே ஆஃபாக எரிஞ்சுது. அது எத்தனை கிளிப் வருதுன்னு தெரியல. பார்த்துருப்பீங்க, பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான இடம் தான் பாருங்க காய்ஸ்.
ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதில் அந்த லைட் ஆஃப் ஆகி இருந்துச்சு, இப்போ பக்கத்தில் தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, பாருங்க guys. தெரியுதுங்களா, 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 தெரியுதுங்களா? சவுண்டு கேட்குறீங்களா? அதில் பார்த்தீங்களா, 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 பார்த்தீங்களா? இதே தான், இதே தான், இதே தான், இதே தான், இதே தான் கைஸ். தெரிஞ்சுக்கணும் எனக்கு இப்போவே. அந்த மாதிரி ஒரு மாதிரி லைட் நம்ம சொல்லி வந்து அப்படியே கிளிக்காக எரியுது. அப்பாடா, நான் இது வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு பயங்கர மர்மமான இடம். நிறைய பேர் கோஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க, ஆனால் பார்த்துட்டிங்கன்னா தெய்வத்தில் இவ்வளோ சக்தி இருக்குது ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம விளாக் வந்து முடிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, 2:30 மணி கிட்டத்தட்ட ஆக போகுது. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஷார்ப்பாக சொல்லலாம் பார்த்தீங்கன்னா 12:30 நம்ம வரும்போது பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கிளிக்கு கிளிக்குன்னு ஆஃப் ஆகுது. எனக்கு வேறு பக்கு பக்குன்னுது. நான் தெய்வத்தோட சக்தியெல்லாம் இருக்கும். என்ன இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெய்வம் வந்து போயிட்டு வர நேரம் அது. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம எதுவும் பண்ணாமல் இருந்தே பெரிய விஷயம். இப்போ இதெல்லாம் பார்த்து நீங்கள் நம்புறீங்களா எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் அந்த சிம்டம்ஸ்லாம் பார்க்க பயங்கர சிம்டம்ஸு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் அடுத்தது நீங்கள் பார்க்க நினச்சின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.